Om Sairam. என் அன்பு குழந்தையே, இதை நீ கேட்டு முடித்த அறுபது நிமிடத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி வரும். இந்த சாயப்பாவை நம்பினால் கேள் என் செல்லமே. நீ அறியாமலேயே ஒரு தவறு செய்தாலும் அதற்கு மற்றவர்கள் உன்னை குற்றம் சொல்வார்கள். ஆனால் அந்த சமயத்தில் நீ கவலைப்படக்கூடாது. காலம் போக போக உன் நல்ல மனமும் உண்மையும் எல்லோருக்கும் தெரிய வரும். அறியாமல் செய்த பிழைக்கு இறைவன் மன்னிப்பான். நீ அதிலிருந்து பாடம் கற்று நல்ல வழியில் நடந்தால் இந்த சாயப்பா உன் வாழ்க்கையை முன்னேற்றுவேன். பயப்படாதே. நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே என் செல்லமே. ஏனென்றால் இந்த உலகத்தில் உண்மையை சொல்பவரை சில நேரங்களில் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் கேட்க விரும்புவது பொய்யான இனிய வார்த்தைகள்தான். நீ உண்மையை சொன்னால் அது கடினமாக கேட்கப்பட்டாலும் உன் உள்ளத்தின் தூய்மையை வெளிப்படுத்தும். பொய்யை சொல்பவர்களுக்கு பலரும் கைதட்டுவார்கள். ஆனால் இறுதியில் வெற்றி வருவன் வெற்றி வருபவன் உண்மையை பேசியவனே. புரிகிறதா? நீ சோர்ந்து போக வேண்டாம். உண்மையோடு நிலைத்திரு. நான் உனக்கு பக்கபலமாக நிற்கிறேன் உன் சாயப்பா. அதை மனதில் நிறுத்தி நீ உன் பாதையை, உன் குறிக்கோளை நோக்கி சென்று கொண்டே இரு. அதில் நல்லதொரு வெற்றியை பெற இந்த சாய்பாபாவின் அருள் என்றும் உனக்கு இருக்கும் என் செல்லமே. உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் என்று சொல்லிவிட்டேன் அல்லவா? நிச்சயமாக கடைசி நாள்தான். நீ இப்போது சோர்ந்து அமர்ந்திருந்தாலும் கவலைப்படக்கூடாது. மற்றவர்களை மாற்ற முயற்சி செய்வது அழகான எண்ணம்தான். ஆனால் முதலில் உன் வாழ்வை உனக்காகவே சீரமைக்க வேண்டும். மற்றவர்களை மாற்ற முடியாமலேயே மனம் வாடி நிற்காதே. உன் வாழ்க்கையை சீராக்க விரும்பினால் சிறிய படிகளில்தான் தொடங்கு. ஒரு முயற்சி செய்தால் போதும். தோல்வி வந்தாலும் மீண்டு எழுந்து முயற்சி செய். நீ முயற்சி செய்யும் போதே உன் சாயப்பா நான் உன் பக்கத்தில் உறுதுணையாக நிற்கிறேன். உன்னை ஊக்கமூட்டி கைதூக்கி நடக்க வைக்கிறேன். உன் நலம், உன் சிரிப்புதான் முக்கியம் என் செல்லமே. நீ என்பதற்காக வாழ். நேசத்தோடு தைரியத்தோடு ஒரு புதிய பாதையை இப்போது தொடங்கிப்பார். உன்னை வழி நடத்த உன் சாயப்பா நான் தயாராக இருக்கிறேன். வா என் செல்லமே, எழுந்து வா.
உனக்காக இந்த பிரபஞ்சம் வைத்திருக்கும் நல்ல கருணை எப்போதும் உன்னிடம் வந்து சேரும். நீ செய்யும் நல்ல செயல்கள், தூய்மையான எண்ணங்கள், யாருக்கும் தீங்கு செய்யாத உன் வாழ்வியல், இவை அனைத்தும் உன்னிடம் திரும்பி தரப்படும் புண்ணியமாகும் என் செல்லமே. நீ கொஞ்சம் போராடும் போது மனம் சோர்ந்து போகலாம். அதற்கு பின்னால் இருக்கும் பெரிய அருளை உணர்ந்து தியானித்து பிழைத்துச் செல். நல்ல செயல் ஒருபோதும் வீணாகாது என் செல்லமே. அது உன்னை நிச்சயமாக காக்கும். உன் முயற்சி, ஒவ்வொரு முயற்சியிலும் உன் சாயப்பா நான் உன்னோடு இருக்கிறேன். ஆகையால் நம்பிக்கையை மட்டும் கைவிட்டு விடாதே. நீ விதைத்து கொண்டே இரு, நீ விதைத்து கொண்டே இரு. விதை முளைத்தால் அது மரமாகி பலன்கள் தரும். முளைக்கவில்லை என்றால் கூட அது மண்ணுக்கு உரமாகி அடுத்த வாய்ப்பிற்கு வலிமை தரும். அதுபோலத்தான் உன் முயற்சிகள் அனைத்தும் வீணாகாது. வெற்றி கிடைத்தால் வாழ்க்கையை உயர்த்தும், இல்லை என்றால் அது உனக்கு அனுபவமாகி அடுத்த வெற்றிக்கான வேராக மாறும். ஆகவே பயமின்றி உன் வழியில் தொடர்ந்து செயல்படு. நான் உனக்கு துணையாக இருப்பேன் என்பதை மறந்துவிடாதே. நான் பல முறை உனக்கு சொன்னது போலத்தான், நீ யாரையும் மற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டு பார்க்காதே. நீ செயல்கள், நீ தனித்துவமான உயிர். நீ செய்யும் செயல்கள் யாவும் தனித்துவமானவை என்று எனக்கு தெரியும். இதுவரை உன் வாழ்வில் எவ்வளவு அனுபவங்களை பெற்றிருப்பாய். அந்த அனுபவங்கள் அனைத்தும் உன் வாழ்க்கையை செதுக்குவதற்காகவே. நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஆர்வத்தை அதிகப்படுத்து. உன்னில் இருந்து உன்னை இயக்கிக் கொண்டிருக்கிறேன். ஆகையால் பயந்து பின்வாங்கி விடாதே என் செல்லமே. நீ எப்பொழுதும் நேர்மறை எண்ணத்துடன் மட்டுமே இருக்க வேண்டும். சாயி சாயி என்று என்னை நினைத்து நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உனக்கு சாதகமாக உன் சாயப்பா மாற்றித் தருவேன். உனக்கு எதிலும் உன்னை மகிழ்ச்சியோடு நான் வைத்து கொண்டிருப்பேன். என்னையே நம்பியிருக்கும் உன்னை என்றும் காத்து துணையாக நிற்பேன் என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் வாழ்க்கை உனக்கு சோதனைகளை தருகிறது. ஆனால் அந்த சோதனைகளே உன்னை வலிமையாக்கி உன்னுடைய வாழ்வின் பொருளாதாரத்தை முன்னேற்றத்தை உயர்த்துகின்றன. புரிகிறதா? உன் நம்பிக்கையையும் தன்னம்பிக்கையையும் எப்பொழுதுமே உன்னை காப்பாற்றிக் கொள்ளும். உன் இதயத்தில் உள்ள கருணை, அன்பு, உண்மை இவையே உன்னை எல்லோரிடத்திலும் உயர்வாக காட்டும். உனக்கு துணையாய் உன் ஒவ்வொரு நிகழ்விலும் உன் சாயப்பா நான் எப்போதும் இருப்பேன். உன் வாழ்வை ஒளிமயமாக்கி, உன் பாதையை சுத்தமாக்கி, உனக்கு ஒவ்வொரு நிம்மதியையும் நல்லதொரு அருளும் வழங்குவேன் என் செல்லமே. சத்தியமான இந்த தெய்வம் உனக்கு அப்பாவாக மட்டுமல்லாமல் நிச்சயமாக சத்குருவுமாக இருப்பேன்.
நிச்சயமாக விழித்தெடு. உனக்கானது நிச்சயமாக உன்னை வழி நடத்துவேன் உன் சாயப்பா, கவலைப்படாதே. தினமும் என்னை வழிபட நீ எடுத்துக்கொள்ளும் முயற்சிகளும் சோம்பலை விட்டு நீ சிரத்தையும் சிரத்தையாக என்னை வழிபட உன்னை வருத்தி கொண்டு நீ செய்யும் செயல்களும் நீ என் மீது கொண்டுள்ள அளவற்ற பக்தியை காண்பிக்கின்றது. இன்று உன் வேண்டுதலுக்கு நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் பதில் சொல்ல வேண்டும் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டுள்ளாய். நிச்சயமாக உன் சாயப்பா நல்லதொரு பதில் தருவேன். நல்ல எண்ணமாக, எழுத்தாக, வார்த்தையாக, ஒளியாக, வடிவமாக உன் முன் வருவேன். நீ மகிழ்ச்சியுடன் தீபம் ஏற்று என் செல்லமே, உன் மனக்கவலைகள் அந்த ஒளி வெள்ளத்தில் கரைவதை காண்பாய். நிச்சயமாக நல்லது நடக்கும். தினமும் உன் முயற்சியை தாண்டியும் ஏதோ ஒன்று நடக்கிறது என்றால் அது இந்த பிரபஞ்சத்தின் விருப்பம் என்று ஏற்றுக்கொள். இந்த உலகத்தை சாதாரணமாக நினைத்து விடாதே என் செல்லமே. இந்த உலகத்தை சாதாரணமாக நினைத்து விடாதே. உன் வாழ்க்கையை நிமிடத்தில் மாற்றிவிடக்கூடிய வல்லமை படைத்தது. கஷ்டமான சூழ்நிலைகளில் இந்த உலகத்தின் மீதும் என் மீதும் நம்பிக்கை வைத்து உன் ஆழ் மனதில் இருந்து மௌனமாக அழைத்தாலே அப்போதே யாராவது ஒருவர் மூலம் உதவிகள் வந்து உன்னை சேரும். நீ தனியாக நின்று எதையும் எதிர்கொள். அந்த சமயத்தில் உன் பலம் உனக்கு கண்டிப்பாக புரியும் என் செல்லமே. ஏனென்றால் நீ தனியாக நிற்பதே ஒரு வெற்றிதானே. அந்த தைரியத்தோடு நீ தனியாக இருந்து வெற்றி கொண்டாலே உனக்கு நான் துணையாக என்றும் இருக்கிறேன் என்பதை மனதார நினைத்துக்கொள் என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.